Hi friends, hello, welcome back to my channel. நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ரூ ரொம்ப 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 டேஸ்டியான ஹெல்த்தியான சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி உருளைக்கிழங்கு bonda எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கிட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப பிடிச்ச டிஷ் இது. ஏன்னா ஸ்கூல்லேருந்து வந்து கண்டிப்பாக கிட்ஸ் வந்து உங்களை தொந்தரவு பண்ணுவாங்க ஸ்நாக்ஸுக்குன்னு. ஸோ நீங்கள் வந்து இது ஹெல்த்தியான கூட தென் டேஸ்டி கூட, இது கண்டிப்பாக உங்கள் கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்க்கலாம். நான் வந்து அதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டில் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுக்கிறேன் நான். நல்லா வெந்து வரணும் உருளைக்கிழங்கு. அப்போ தான் அந்த bonda செய்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக வரும் அந்த டெக்ஸ்சர். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா நான் வேக வச்சு வச்சுருக்கேன். ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சைட் சைட் பை அதுக்கு இது வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க. வந்து அதுக்கு ஸ்டஃபிங்க்கு வந்து நமக்கு வெங்காயம் தான் மெயின் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்குக்கு வெங்காயம் கண்டிப்பாக வெங்காயம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் வந்து உருளைக்கிழங்கோடு அதை பைண்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னுமே விரும்பி டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இதில் இன்னொரு மெத்தடும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கப்புறம் ஆனியனை வந்து சாப் பண்ணியிருக்கீங்களே, இந்த இதை வந்து நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணி கூட இது கூட மிக்சர் ஆட் பண்ணலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, இது எல்லாம் தான் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்க்கு ரொம்ப இந்த போண்டாக்கு ரொம்ப முக்கியமான பொருள் ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயத்தூள், உப்பு. இப்போ இந்த வந்து bonda மிக்சர் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் எடுத்து நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. சாப் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கோங்க, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தென் கொஞ்சோண்டு சால்ட்டு. உங்களுக்கு காரம் ஏற்கனவே மிளகாய் போட்டிருக்கோம், காரத்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தேவை கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கோட நல்லா மசிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மசிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கோங்க.
அதுக்கு வந்து நம்ம பஜ்ஜி மாவு வந்து இரு போடலாம். பட் நான் வந்து கடல மாவு போட்டுக்கிறேன். நீங்கள் பஜ்ஜி மாவில் கூட டிப் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து உங்களுக்கு இந்த ஒரு இதுக்காக மிக்சர் ரெடி பண்ணுறேன். கடல மாவு உங்களுக்கு இந்த போண்டாக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு கடல மாவு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கொஞ்சோண்டு சால்ட்டு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு கலர் பவுடர் இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் அந்த மாவு வந்து நல்லா ஊறி வரும்போது தான் bonda வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம போட்டதுக்கப்புறம் நம்ம அந்த மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல ஃபஸ்ட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்கு வந்து உருண்டை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் போட்டு நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு இருக்கனால கொஞ்சோண்டு வாயுவுக்காக ஒரு டேஸ்ட்டுக்காகவும் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சின்ன சின்ன உருளைக்கிழங்கு வந்து இதே மாதிரி ரோல் பண்ணி குட்டி குட்டியோண்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாவோட நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிப் பண்ணி டீப் ஃப்ரை ஒரு சிம் கொஞ்சம் தீ வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக இதாகிடும், கருகிடும். அதனால் கொஞ்சமாக தீ வச்சு இந்த மாதிரி டேஸ்டியான கீ உருளைக்கிழங்கு bonda சர்வ் பண்ணிங்கன்னா கிட்ஸு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். பாய் பாய்.